நாம் ஏதாவது ஒரு வேலை நிறைவேற வேண்டும் என்று எண்ணியிருப்போம், அது நிறைவேறும். சோதனைகள் கவலைகள் நீங்கும். அதே போன்று அல்லாஹ் ஷைத்தானினுடைய தீங்குகளையும் குழப்பங்களையும் விட்டு நமக்கு பாதுகாப்பு தருவான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மிகச்சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. மௌலானா ஷாஹ் அப்ராருல் ஹக் சாஹிப் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அறிவிக்கிறார்கள், அதாவது இந்த திக்ரை யார் முன்னூத்தி நாற்பத்தி ஒரு தடவை ஓதுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா ஷைத்தானினுடைய குழப்பங்களையும் தீங்குகளையும் விட்டு அல்லாஹ் அவருக்கு பாதுகாப்பு வழங்குகின்றான். அதே போன்று ஒரு மனிதன் ரிஸ்கில் விஸ்தீரணம் அடைய, அவருடைய கடன் நிறைவேற முன்னூத்தி எட்டு தடவை ஓதினால் ரிஸ்கில் விஸ்தீரணமும் கடனும் நிறைவேறும். அதே போன்று அவருடைய ஏதாவது ஒரு வேலை நிறைவேற வேண்டுமா, நூத்தி பதினோரு தடவைகள் இந்த துஆவை ஓத வேண்டும். சோதனைகள் கவலைகள் நீங்க வேண்டுமா, நூத்தி நான்கு தடவைகள் இதனை ஓத வேண்டும். இதை எதற்காக ஓதினாலும் இதன் ஆரம்பத்திலும் கடைசியிலும் பதினோரு தடவைகள் ஸலவாத் ஓதிக்கொள்ள வேண்டும் என்று மௌலானா ஷாஹ் அப்ராருல் ஹக் சாஹிப் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறிய அந்த துஆ தான் ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், பொறுப்பேற்பவர்களில் அவன் மிகச்சிறந்தவன் என்று பொருள்படக்கூடிய அந்த துஆவை நாம் ஓதுவதன் மூலமாக ரிஸ்கில் விஸ்தீரணம் அடையும், கடன் நிறைவேறும். அதே போன்று நாம் நினைத்த காரியங்களை அல்லாஹ் நடத்தி வைப்பான்.